கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே மறுபடியும் சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். யோவான் பத்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்கிறது, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவை எப்படி ஒரு மனிதனால் கண்டடைய முடியும்? அவர் வாசலாயிருக்கிறார். அவர் வழியாய் ஒருவன் உட்பிரவேசிப்பானானால் நிச்சயமாய் அவன் இயேசுவை கண்டடைய முடியும். ஆமை, கடந்த நாட்களிலே முழு மனதோடு தேடினால் நாம் அவரை கண்டடைய முடியும். அதே போல ஆமை, நேற்றைய தினம் அதிகாலையில் தேடினால் நாம் அவரை கண்டடைய முடியும் என்று பார்த்தோம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவர் வாசலாய் இருக்கிறார். அவர் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் நிச்சயமாய் அவன் மகிமையான மேய்ச்சலையும் கிறிஸ்துவையும் கண்டடைய முடியும். ஆமை, ஸ்தோத்திரம். வாசல் என்று சொல்லும்போது இயேசு கிறிஸ்து சொன்னால், ஆமை, வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நிச்சயமாக அவர் உட்பிரவேசிப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆகவே நம்முடைய கிறிஸ்து ஒரு வாசலாய் இருக்கிறார். அவர் இன்றைக்கு நம்முடைய இருதயத்தின் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். நாம் அவருக்குள்ளாய் கடந்து செல்வோமானால் அவருடைய வார்த்தையை, அவருடைய வசனத்தை கை கொண்டு ஆமை, அவருடைய வார்த்தையின் படி நாம் ஆமை அவரை ஏற்றுக்கொள்வோமானால் நிச்சயமாய் நாம் கிறிஸ்துவை கண்டடைய முடியும். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நானே வாசல் என்று சொன்னீரே, அந்த வாசலாகிய கிறிஸ்துவை நாங்கள் நோக்கி வந்திருக்கிறோம். இந்த காலை வேளையிலும் கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, சமாதானத்தின் பாதையில் நடத்துங்க, தேவைகளை சந்தித்து கொடுத்து கொடுங்க, காரியங்களை நன்மையாய் வாய்க்க பண்ணுங்கப்பா. கிறிஸ்துவாகிய வாசலினூடாய் நாங்கள் ஒவ்வொருவரும் உட்பிரவேசிக்க, மகிமையான மேய்ச்சலை கண்டடைய, உம்மை நாங்கள் தரிசிக்க பரிசுத்த ஆண்டவர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். இதனால் ஆசீர்வதிங்க, உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.